புது வண்டி வந்துருச்சு அப்படிங்கிறதுக்காக என்ன மறந்துட்டியடா. குடும்பமே என்ன மேலதான் ஏறிட்டு ஏறிட்டு போவீங்க வருவீங்க. உன் சீட்டை என் மேல ஏத்தி என் சீட்டெல்லாம் நல்லா கிழிச்சு வச்சுட்டேன். அந்த குப்பையும் முள்ளும் அண்டி கிடக்குற என்ன கொஞ்சம் தொடச்சு விடா. இத்தனை வருஷமா ஓட்டுன என்ன மறந்துட்டு இல்ல. அதே பல்சு நீயாவது ஒன்றரை லட்ச ரூபா எட்டரை லட்ச ரூபா நானு அந்த புது வண்டி வந்ததுல இருந்து உன்னை மட்டும் மறக்கல, என்னையுமே மறந்துட்டான் அந்த மிண்டலு. முன்னையாவது எனக்கு அப்பப்ப சட்டி போட்டு விட்டா அதான் கவரு. இப்ப அதுவும் போடுறது இல்ல. அப்படியே வெயிலே மழை எல்லாத்துலயும் அப்படியே நாரடிச்சு நிக்க வச்சுட்டா. ஏன்டா டேய், இத்தனை நாளா என்ன போடு போடுன்னு போட்டு தேய்தேன்னு தேய்ச்சி புட்டு புதுசா ஒருத்தன் வந்துட்டா அப்படிங்கிறதுக்காக எட்டி உதைக்கிறியா? எப்படி அவன் சீக்கிரம் கிழிஞ்சு போயிடுவான்டோய். அப்ப எங்கடா என்னோட பழைய செருப்புன்னு என்ன தேடி வருவல்ல. இரு எறும்புல வச்சு உன் காலை கடிக்கிற.
போடு போடுன்னு போட்டனா தேவையில்லாமல் பேசக்கூடாது. எனக்கு வந்து புது செருப்பு தான் எனக்கு பிடிக்கும். சீப்பா சீ.
ஏன்டா டேய், உனக்கு கல்யாணம் ஆனப்ப முத முத ஆசையா இருக்குன்னு என்னை வாங்கி வீட்டுல வச்ச என்னை எட்டி அதான் உதைக்கிற வெண்ண. இந்த உலகத்துல பழசுக்கு எதுக்குமே மதிப்பில்லடா. அரசு நம்ம எவ்வளவுதான் உதவி பண்ணியிருந்தாலும் சரி, புதுசு வந்துட்டா நம்மளை தூக்கி போட்டுருவாங்க இந்த மனுஷ பயலுக்கு.